Welcome to Face Mask திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமியை விட்டு பார்த்தீங்கன்னா வேலுமணி தனியாக ஒதுங்கி வர்றாருன்னா சும்மா வரமாட்டார். கொங்கு மண்டலத்தில் இருக்க நிறைய எம்எல்ஏக்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தார். இந்த பொன்னையன் ஆடியோ அதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு எம்எல்ஏக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலுமணியின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலுமணி கட்டுப்பாட்டில் தான் இருக்காங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோலில் யாருமே இல்லை கேட்டிங்கன்னா இல்லை, கட்சியே இல்லை, பொதுச்செயலான்னு சொல்லிட்டு அவர் இருக்காரு. ஆனால் மாவட்டந்தோறும் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் தான் பொதுச்செயலாளர் இயங்கிட்டு இருக்காங்க. இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தாரு. ஸோ அவர்னால பார்த்தீங்கன்னா அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணவே முடியல. மாவட்ட செயலர் ஒருத்தரை மாட்டினாலும் பார்த்தீங்கன்னா தன்னோட பதவிக்கு ஆபத்துன்னு சொல்கிறனால தான், அதாவது பொதுச்செயலர் பதவிக்கு ஆபத்துன்னு சொல்கிறனால தான் இன்னும் வரைக்கும் மாற்றாம இருக்காருன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அணிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அது உறுதியாக தெரியுது, எந்த ஒரு மாவட்ட செயலையும் மாற்ற முடியல எடப்பாடி பழனிசாமியால். ஸோ ஒருவேளை ஏக்நாத் ஷிண்டே பார்த்தீங்கன்னா வேலுமணி மாற பட்சத்தில் ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து கிட்டத்தட்ட வந்து நாற்பது எம்எல்ஏக்கள் வரைக்கும் வேலுமணியை வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பதினெட்டு எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டிசிஷன் எடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது ஓபிஎஸ் பக்கம் போகிறதுக்கோ அந்த மாதிரி இதெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ பாஜக என்ன வந்து டைரக்ஷனில் கொடுக்குறாங்களோ அது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா வேலுமணி கையில் தான் இருக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks ஆச்சு. இந்த.